ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த விஷயம் பற்றி நாங்கள் பேச போகிறோம். என்ற மனசில் தோன்ற விஷயங்களை பேச போகிறோம். இதில் இவருக்கு எதிராக எழும்பின சில விமர்சனங்கள் வந்து வந்து கொண்டே இருக்கு. அண்மையில் பேருவளையைச் சேர்ந்த ஒரு இளைஞர் சஸ்மி அப்படின்ற இளைஞர், அதாவது ஷோ மீ the view அப்படின்னு சொன்னால்தான் உங்களுக்கு உங்களுக்கு அவரை தெரியும் என்று நினைக்கிறேன். அவரை வச்சு தான் இந்த தமிழ் ப்ரோ ப்ரோ வந்து கொப்பி பண்ணுறார், கொப்பி அடிக்கிறார் தமிழ் ப்ரோ அப்படின்னு சொல்லி தமிழ் ப்ரோ ப்ரோனுடைய வீடியோக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ் வந்து விழுந்து கொண்டே இருக்கு. அவர் இன்னைக்கு தமிழ் பேசும் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். நான் என்றும் உங்கள் தோழன் Voice Of Dishanth. இன்றைக்கும் ஒரு சுட சுட ஒரு காணொளி கொண்டு வந்திருக்கிறேன்னு, ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கேன்னு உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு. உங்களுக்கு தெரியும், நம்மளோட சேனலை பொறுத்தவரையில் இலங்கையில் ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயங்களாக இருக்கலாம், அல்லது உலகத்தில் உலகம் சார்ந்து தமிழ் சார்ந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிற விஷயங்களாக இருக்கலாம், தமிழ் மொழி சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். இது போன்ற பல விஷயங்களை நம்மளோட சேனலில் வந்து பேசுகிறது வழமை. அதே மாதிரி சில விஷ வ்ளாக் மூலமாகவும் உங்களுக்கு விஷுவலாக வீடியோ மூலமாக காட்டுறதும் வழமை. அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு வீடியோ ஒன்று கொண்டு வந்திருக்கேன். தம்ப்நெயிலில் பார்த்து தான் நீங்கள் வந்திருப்பீங்க. நிறைய விமர்சனங்கள், நிறைய பேருடைய கருத்துக்கள் இது இந்த விஷயம் சம்மந்தமாக பரிமாறப்படுது. எனவே அதை பற்றி நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். எங்களோட கருத்துக்களையும் நாங்கள் இதில் பகிர்ந்து கொள்ள போகிறோம். சரி, சேனலுக்கு உங்களை welcome பண்ணிவிட்டு புதுசாக இந்த சேனலுக்கு நீங்கள் வந்திருப்பீங்கன்னு சொன்னால் உங்களை வரவேற்றுக்கொள்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கொள்ளுங்க. நான் போடுற வீடியோலாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சரி, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், தமிழ் ப்ரோஸ், ஒரு இலங்கையினுடைய பிரபலமான தமிழ் ப்ரோ அவர்கள் வந்து நடைப்பயணமாக இலங்கையினுடைய இருபத்தைந்து மாவட்டங்களையும் கடக்க போகிறாராம். இதில் நிறைய பேர் வந்து விமர்சனம் செய்து கொண்டு வராங்க இவருடைய அந்த நடைப்பயணத்தை. அந்த விமர்சனங்கள் என்னென்ன, எப்படி இதுக்கு நம்ம அதை பார்க்கணும், என்னென்ன விஷயங்கள் உள்ளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நேரடியாக நாங்கள் விஷயத்துக்கு போவோம். ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த விஷயம் பற்றி நாங்கள் பேச போகிறோம். என்ற மனசில் தோன்ற விஷயங்களை பேச போகிறோம். அதே மாதிரி சமூக வலைதளங்களில் எழும்புற சில விமர்சனங்களையும் நான் எடுத்து உங்களோட பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நடைப்பயணம், அதாவது தமிழ் யூடியூபர்ஸ்லேயே ஒரு பிரபலமான யூடியூபர் அப்படின்னு சொல்லலாம் தமிழ் ப்ரோ, இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்திலிருந்து யூடியூப் செய்து பிரபலமான ஒருத்தர். அவர் வந்து இப்போ தனிய சோலோவாக இலங்கையினுடைய இருபத்தைந்து மாவட்டங்களையும் நடந்து கடக்கிறதா முடிவெடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கும் அமுக ஆதரவு வந்து கொண்டே இருக்குது மக்கள் மத்தியில். உண்மையாகவே இந்த நடைப்பயணம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதாவது ஒரு ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முழு இலங்கையும் நடந்து சாதனை படைக்கிறன்றது உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அந்த சாதனையை வந்து தானும் நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லி மிஸ் தமிழ் ப்ரோ ப்ரோ அவர்கள் வழிகிட்டு இருக்கிறாங்க, நடந்து கொண்டிருக்கிறாங்க. அவருக்கு நாங்கள் நிச்சயமாக சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் நான் சொல்லிக்கொள்கிறேன்.
இதில் இவருக்கு எதிராக எழும்பின சில விமர்சனங்கள் வந்து வந்து கொண்டே இருக்குது. அந்த விமர்சனங்களை பற்றியும் நாங்கள் பார்க்க போகிறோம். தம்ப்நெயிலில் அதை தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அண்மையில் பேருவளையைச் சேர்ந்த ஒரு இளைஞர் சஸ்மி அப்படின்ற இளைஞர், அதாவது ஷோ மீ the view அப்படின்னு சொன்னால்தான் உங்களுக்கு உங்களுக்கு அவரை தெரியும் என்று நினைக்கிறேன். அவர் வந்து நடைப்பயணம் ஆரம்பித்தவர். பேருவளையிலிருந்து நடந்து அப்படியே காலி மாவட்டம், இலங்கையினுடைய கரையோர பிரதேசங்களை சுற்றியும் நான் நடக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தவர் நடந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கரெக்டாக முப்பத்தி ஓராவது நாள் அவர் நடந்து அப்படின்னு நினைக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். அப்படி இலங்கை ஃபுல்லாக நடந்து கொண்டே இருக்கிறார். கிழக்கு மாகாணமாக இருக்கலாம், இப்போ வடக்கு மாகாணத்துக்கு போயிருக்கிறார். கிழக்கு மாகாணம் தாண்டி வடக்கு மாகாணத்தை போய் சேர்ந்திருக்கிறார். நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கிறார். அவருடைய அந்த காலெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருந்தார். பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோ கஷ்டங்களை தாண்டி சாதிக்கணும் என்ற ஒரு வெறியோட சஸ்மி பிரதர் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறாங்க. Show me the view. அவரை வச்சு தான் இந்த தமிழ் ப்ரோ ப்ரோ வந்து கொப்பி பண்ணுறார், கொப்பி அடிக்கிறார் தமிழ் ப்ரோ அப்படின்னு சொல்லி தமிழ் ப்ரோ ப்ரோனுடைய வீடியோக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ் வந்து விழுந்து கொண்டே இருக்குது. அவர் என்ன வீடியோஸ் போட்டாலும் அந்த கமெண்ட்ஸ் வந்து வந்து கொண்டே இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாகவே பார்க்க க கவலையாக இருக்குது. என்னென்னு சொன்னால், ஒரு சாதனையை நோக்கி ஒருத்தர் வந்து பயணிக்கும் போது அதை வந்து டீமோட்டிவேட் பண்ணுற விதமாக சில இப்படியான கமெண்ட்ஸை பார்க்கும்போது உண்மையாகவே கவலையாக இருக்குது. நிச்சயமாக நாங்கள் வந்து அவரை பாராட்டி நீ வளர்ந்து வா, நல்லா சாதிச்சு வான்னு சொல்ல முடியலைன்னா கூட நீ இப்படி செய்யாத, இப்படி பிள்ளையா செய்கிறான்னு சொல்லி நம்ம தூற்றுறது வந்து எந்த அளவு நியாயம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. அப்படி ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. எந்த பார்வையில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன். வந்து இந்த show me the view bro வந்து இலங்கையை சுற்றி நடக்கிறதுக்கு முதலே நாலஞ்சு பேர் வந்து இலங்கையை சுற்றி நடந்திருக்கிறாங்க. அது வந்து ஏன் நமக்கு தெரியலை அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து அதை வந்து சோஷியல் மீடியாவில் முறையாக சமூக வலைதளங்களில் அதை வந்து காட்சிப்படுத்தலை. அவங்க காட்சிப்படுத்தாமல் நடந்ததுனால தான் நமக்கு தெரியலை. ஆனால் show show me the view ப்ரோக்கு மு முன்னாடியே நிறைய பேர் வந்து இலங்கையை நடந்திருக்கிறாங்கன்றது தான் உண்மை. இலங்கையை சுற்றி நடந்திருக்கிறாங்கன்றது உண்மை. அப்போ நாங்கள் வந்து ஷோ மீ the view வந்து கொப்பி அடிக்கிறார் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது தானே. அதே மாதிரி தான் இப்போ வந்து தமிழ் ப்ரோ வந்து தானும் நடக்கிறது. இப்போ கொப்பி அடிக்கிறதாவே இருந்தாலும் இலங்கையை சுற்றி நடக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இப்போ கொப்பி அடிக்கிறது, அவரை வீடியோ தூக்கி இவர் போட்டுட்டு கொப்பி அடிச்சுட்டு இருக்கிறது இல்லையே. இவரும் இறங்கி களத்தில் இறங்கி நடந்து முடிஞ்சாதான் சாதனை. அப்போ அவரும் நடக்கத்தான் வேணும் என்றது உண்மையாக தவிர்க்க முடியாத உண்மை. எனவே அவர் வந்து எடுக்கிறது சாதனை தான். அது இன்னொரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ ஒருத்தருடைய செய்கிற சாதனை இன்னொருத்தர் செய்கிறது வந்து எப்போவுமே கொப்பி பண்ணுறது ஆகாது. என்று சொன்னால் இப்போ கல்வியை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ எத்தனை ஆசிரியர்கள், எத்தனை வைத்தியர்கள், எத்தனை இப்போ படித்தவங்க நிறைய அவங்க அவங்களோட துறையில் வேலையில் இருக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி அடுத்த சந்ததி படித்து கொண்டே இருக்க அந்த வேலையை எடுக்கணுன்றதுக்காக அப்போ அந்த அதையும் அவங்க கொப்பி அடிக்கிறாங்க. இப்போ இன்னொருத்தர் டாக்டர் ஆகக்கூடாது, ஏற்கனவே டாக்டர் இருக்கிறார், அதை பார்த்து கொப்பி அடித்து டாக்டர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது தானே. அதே மாதிரி தான் இது. எந்த சாதனையுமே கொப்பி என்று சொல்ல முடியாது இன்னொருவர் செய்யும் போது.
நிலாவுக்கு வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் ஃபர்ஸ்ட் டைம் காலடி எடுத்து வச்சாருன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நிறைய பேர் காலடி எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதை கொப்பின்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் அவரும் ஒரு புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து அனுபவிக்க போகிறார். ஒரு ஒரு புது அனுபவம் அவருக்கு கிடைக்க போகுது என்றதான் உண்மையான விஷயம். எனவே அப்படி சொல்கிறத நாங்கள் இனி தயவு செய்து தவிர்த்து கொள்வோம். ஒருத்தரை வளர்த்து விடுவோமே தவிர அவரை வந்து இன்னும் அடக்கி ஒடுக்கி கீழே தள்ளுறது வந்து எவ்வளவு நல்லதுன்னு சொல்லி எனக்கு தெரியலை. அதே நேரம் நான் வந்து ஷோமி த ப்ரோ சகோதரர் அவர்களையும் நான் வந்து கீழே இறக்கி கதைக்கல. அவரும் மிகப்பெரிய ஒரு சாதனையாளர். நிச்சயமாக இன்றைக்கு முப்பத்தோராவது நாள் வந்து இலங்கையை முழுசாக நடந்து காலால் நடந்து அடிக்கிற வெயிலுக்கு மழைக்கு காலால் நடந்து முடிக்கிறதுன்றது சாதாரண விஷயமே இல்லை. ஹேட்ஸ் ஆஃப் பிரதர், உங்களுக்கும் நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நீங்களும் உங்களோட பயணம் இன்றைக்கு முப்பத்தோராவது நாள் தொடர்ச்சியாக உங்களோட பயணம் முடியணும், இன்னும் பெரிய இடத்துக்கு போகணும். இந்த நடைப்பயணம் ஆரம்பித்ததுலேருந்து ஷோமி த ப்ரோ அவர்களுடைய யூடியூப் சேனல் வந்து ஒரு அசுர வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கு. தினம் தினம் நாளுக்கு நாள் சப்ஸ்கிரைபர் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறாங்க. சோசியல் மீடியாவை ஆக்கிரமிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம் ஷோமி the view. அதே மாதிரி அதே வரவேற்பு தமிழ் ப்ரோக்கும் நாங்கள் கொடுக்கணுமன்றதான் உண்மையான விஷயம். எல்லா இடத்துக்கும் வந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக நம்மளோட சேனல்லையே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஷோமி த ப்ரோவினுடைய வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதே மாதிரி தமிழ் ப்ரோஸ் இங்கே வந்தாலும் நிச்சயமாக நான் அவரையும் நேரடியாக போய் சந்தித்து வீடியோ போடுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். என்று சொன்னால் நிச்சயமாக எங்களோட இலங்கையில் வந்து ஒருத்தர் வந்து இப்படி சாதனை செய்கிற விஷயம் அப்படின்றது பெரிய விஷயம். அதுக்கு ஒரு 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 மன தைரியம் வேணும், இலங்கையை முழுசாக நடக்கிறேன்னு சொல்லி அந்த தைரியத்தை கொண்டு அவங்க வந்து முன்னேறத்துக்கு முயற்சி செய்து கொண்டிருக்காங்க. எனவே நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு கரம் கொடுத்து நாங்கள் வந்து தூக்கி விடுறது நிச்சயமாக அவசியம். இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களோட சொல்லணும். இந்த show me the view bro வந்து வந்த இடத்துல எந்த மக்களுமே இன மத பாகுபாடு வந்து பார்க்கல. எல்லா தமிழ் மக்களும் ஆதரவு வழங்கினாங்க, சிங்கள மக்கள் ஆதரவு வழங்கினாங்க, அதே மாதிரி இஸ்லாமிய மக்கள் முஸ்லீம் மக்கள் ஆதரவு வழங்கினாங்க. ரெண்டு பேரும் ஒரு இனமாக கரம் கோர்த்து நின்றதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. திருகோணமலையில் வந்திருந்தாங்க. தமிழ் உங்களுக்கு தெரியும், திருகோணமலையில் வந்து மூன்று இனங்களும் இருக்கிறது, சிங்கள இனம், தமிழ், முஸ்லீம் எல்லாரும் சேர்ந்து அவர் வந்து வரவேற்றாங்க. வீதிக்கு வீதி இளநீர் கொடுத்துருந்தாங்க, வீதிக்கு வீதி குளிர்பானங்கள் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய வரவேற்பு கிடைச்சது. அதே மாதிரி வரவேற்பு தமிழ் ப்ரோஸுக்கும் நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லி நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் ப்ரோஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். மிகப்பெரிய ஒரு தைரியத்தோட மனசில் ஒரு திடத்தோட நீங்கள் இந்த நடைப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறீங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து இது வெற்றி அமையும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே உறவுகளே, இந்த காணொலியை தான் நான் உங்களோட பேசணும்னு நினைச்சேன். நான் இந்த விஷயத்தை உங்களோட பேசணும்னு நினைச்சேன். நான் முக்கியமாக நான் திரும்ப சொல்கிற விஷயம், இவர் வந்து கொப்பி அடிக்கிறார் கொப்பி அடிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்து கொண்டே இருக்கு. அதை நிச்சயமாக நிறுத்திக் கொள்ளுங்க. அவருக்கு வந்து சப்போர்ட்டாக நாங்கள் எழுதுவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். நிறைய சப்போர்ட்டான கமெண்ட்ஸுகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எனவே ஒருவரை வளர்த்து விடுவோம், அவர் வந்து இன்னும் கீழே இறக்காமல் நாங்கள் அவருக்கு துணை அனுப்போம்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன். சரி, இந்த விஷயத்தை தான் உங்களோட கதைக்கணும்னு சொல்லி வந்தேன். நான் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி ஒரு பதிவு அல்லது வ்ளாக் ஏதாவது வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் தோழன் Voice Of Dishanth. நன்றி.